திருமூலர் 562வது சிங்காசனம், அதாவது சிங்காதனம், சிம்மாசனம் அப்படின்னு சொல்கிறார். சிங்கம் மாதிரி உடம்பை வச்சு நிற்கணும். இந்த சிங்கம் மாதிரி நிற்கிறேன் எப்படி? சிங்கத்தை பார்த்துருக்கீங்களா? சிங்கம் முடி இருக்கும், கை ரெண்டை ஊனி நிற்கும், பின்னால் உட்காந்துருக்கும். உட்காந்துட்டு கை ரெண்டை மேலே நீட்டிருக்க, குரு படுத்துருக்கும், அப்படி நிமிர்ந்து நிற்கும். ஏதாவது விலங்குகள் வரதான பார்க்குறதுக்கு அது மறுபடியும் உட்காந்துக்கிறோம். அது நிமிர்ந்து நிற்கும், வேடிக்கை பார்க்குறதா இருக்கா, வரதா அட்டாக் பண்ணுறதுக்கு. இப்படி தான் சிங்கம் வந்து உட்காரும். அதுபோல் இந்த ஆசனத்தில் இருக்கிற முறை எப்படி பார்க்குற, பத்மாசனம் போட்டுக்கணும். பத்மாசனம் கால் மேலே கால் போட்டு உட்காருங்கல்ல, கால் மேலே கால் போட்டு இப்படி அது அப்படியே மேலே கையை ஊனி எந்திரிக்கணும். எந்திரிச்சு கையை ரெண்டே முன்னாடி வச்சு இப்படி நல்லா மேலே வச்சு புருவ மத்தி பார்த்து நிற்கணும். புருவ மத்தி பார்த்துட்டு அப்படி சிங்கம் எப்படி உட்காந்துருக்கும் அந்த மாதிரி உட்காந்துருக்கும். அது எப்படிங்கிற பாட்டு வாசிக்கிறீங்க. பாதம் முழந்தாளில் பாணிகளை நீட்டி, இது கால் மேலே கால் முழங்கால் மேலே வச்சு காலை நீட்டி, ஆதரவோடும் வாய் அக்காந்து அளவுற, வாய் அக்காந்து இருக்கணும், அண்ணாந்து இருக்கணும். காதில் நயனம் கொடி மூக்கில் வரைச்சது ரெண்டு அப்படி கொடி மூக்கில் நடுமூக்கில் பார்க்கணும். மேலே உச்சந்தலே நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் பற்றுக்கு பற்றார் பரமனுக்கும் இருக்கும் மந்திரம் சிற்றமிடம் சேர்ந்து கொண்டேனே. இது அவர் சொல்கிறது புருவமத்தி மேலே பார்க்கணும். திருவத்திலும் வலியுறுத்துறார். கோதில் நயனம் கொடிமுக்கில் வர சீர்திகள் சிங்காதனம் என செப்புமே, சீர்திகள் சிம்மாதனம் என்று சிங்காதனம் என செப்புமே. சொல்லுங்க. செப்புன்னா தெலுங்கு வார்த்தை என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம இந்த மொழிகள் எல்லாம் நம்ம சவுத் இந்தியன் லாங்குவேஜ். இரண்டு கால்களை முழந்தாள் முழங்கால் மேல் முழங்கால் வைத்து அதன் மேலே கைகளை நீட்டி ஆதரவோடு வாயக்கா அந்த அன்போடு வாயை திறந்து கொண்டு, அன்போடு சொல்கிறார் பாருங்க, திறந்து கொண்டு அழகுடன் கோதில் நயனம் காடி கொடுமைகளை உரகம் குற்றமில்லாத கண்களை புருவ மத்தியில் மூக்குனில் இணைக்க செல்லும். புருவ மத்தியில் பார்க்குறது அதான் அந்த இறைவனை அறிவதற்கு. சீர்திகள் சிங்காதனம் என்ன செப்புமே. சீர்திகள்னா சிறப்பான ஆசனம், ஆசனங்களே சிறப்பான ஆசனம் சிங்காதனமே. மைண்ட் நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும், சிங்கம் மாதிரி இருக்கலாம். சிங்க நடை போட்டு ஒரு பாட்டு வரல அந்த மாதிரி இருக்கும். அக்கா அந்த வாயை திறந்து கோதில் குற்றமின்றி குற்றமின்றி நாசு மூக்கு நொடி துணி பெருமை. அந்த நாசி மூக்கு எல்லாம் வந்து காற்று நாசி வழியாக மூக்கு வழியாக காற்று நன்றாக இழுத்து இழுத்து விட்டு இந்த நிலையில் நிற்குங்க. நல்லா பத்மாசனம் பண்ணிக்கங்க. குப்புற குப்புற படுக்க வேணாம், படுக்கிற மாதிரி கையை ஊறிடுங்க. இடுப்பை பட்டக்ஸை கீழே தள்ளிடுங்க. தள்ளிட்டு நெஞ்சை நிமித்திருங்க. கை ரெண்டு ஸ்ட்ரென்த்தாக தூக்கிட்டு இருக்கணும். நாக்கை தொங்க போட்டு நாக்கை வள்ளிட்டு மேலே புருவத்தை பார்த்துட்டே இருக்கணும். இப்படி இருந்தால் சீர்திகள் சிங்காதனம்ங்கிறார். மிஸ் பண்ணிடாதீங்க, செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால்.